வணக்கம் நண்பர்களே, நான் RDX. இன்றைக்கி நம்ம மிளகாய் விதை விதைக்க போகிறோம். அது எப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏர் ஓட்டிடலாம். இப்போ ஏர் ஓட்டி முடிஞ்சிச்சு. மிளகாவோட நெடி வந்து நம்ம மூஞ்சில் படாமல் இருக்கிறதுக்கு டவுலை கட்டிக்கின்னு மிளகா விதையை வச்சிடலாம். இப்போ விதைச்சி விட்ட மிளகாய் வர எல்லாமே மண்ணூரில் போய் வீயிற மாதிரி தொராவி விட்டுடலாம். மிளகாய் வந்து கொஞ்சம் நீண்ட நாள் பயிருன்றதுனால கரையை அகலமாகவும் கொஞ்சம் ஹைட்டாகவும் போட்டுக்கணும். இப்போ கரையை காவாலாம் போட்டு முடிஞ்சது மிஷினை விட்டு தண்ணி விட்டுடலாம். இப்போ காவாயை ஒத்தனம் கொடுக்க போகிறோம். இது எதுக்கு கொடுக்குறதுனா தண்ணி வந்து இந்த கரையிலேருந்து இந்த பக்கம் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும், அதனால தான் கொடுக்குறோம். இப்போ காவாயை ஒத்தனம் கொடுத்தாச்சு, தண்ணியும் பாஞ்சிச்சு. இப்போ கையிலேயே மடையை திருப்பிடலாம். மடையை திருப்பிட்டு ரெண்டு பக்கமும் மண் அழுத்தி விடணும், இல்லைனா கரையை தண்ணி வர வேகத்துக்கு அடிச்சுன்னு போயிடும். இப்போ நம்ம இதும் கூடவே தக்காளி நாற்றும் கத்திரிக்காய் நாற்றும் நானும் அப்பாவும் ஒரு ஒரு பக்கம் நட போகிறோம். மொத்தத்தையும் நட்டு முடிச்சுட்டு வேலையே முடிச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.